நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar S we Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, தடுமாறும் தாம்பத்தியமும் தடமாறிய மனைவியும் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். எந்த ஒரு ஆண்மகனுக்கும் நல்ல மனைவி அமைந்துவிட்டால் அது அவனுக்கு சொர்க்கம் என்றே சொல்லலாம். அழகு, இளமை, அறிவு, அன்பு, அடக்கம், கற்பு நிலை, பணிவு அனைத்தும் கலந்த ஒரு பெண் வந்து ஒருத்தருக்கு மனைவி அமைந்து விட்டால் அது அந்த ஜாதனுக்கு அதுவே சொர்க்கம். எல்லோருக்கும் அப்படி அமைவதில்லை. அவரவர் கர்மாப்படி, ஊழ்வினப்படி, கிரக அமைப்படி மனைவி ஒவ்வொருவருக்கும் அமைகிறது. இதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு ஜாதருக்கு வரும் மனைவி கணவன் சூழ்நிலை கேட்காமல் கணவனை மீறி ஒரு செயல் செய்து, அதாவது கற்பு நெறி தவறி நான் அப்படித்தான் இருப்பேன் என்று உறுதிபட பேசி, உன்னால் என்னை என்ன செய்ய முடியும் என்று கேட்டு அவமானப்படுத்திவிட்டு அந்த பெண் விலகிவிட்டார். அப்படி ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கு கிரகம் எப்படி அமைந்திருக்க வேண்டும்? கணவனை உதாசனப்படுத்திவிட்டு அவமானப்படுத்திவிட்டு வெளியேறுவீர்கள் என்றால் அதற்குரிய கிரகம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஸ்கிரீனில் பாருங்கள். இருபத்தெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நாலு பத்து பிஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவருடைய நட்சத்திர அனுச நட்சத்திரம், ரெண்டாம் பாதம், விருச்சக ராசி, லக்கணம் தனுசு லக்கணம். லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான், லக்கணத்துக்கு ஆறில் கேது, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சனி பகவான், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன், ஒன்பதில் செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன், ராகு. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்களா சனீசன் வந்து பதினோரு வருஷம் ஒம்பது மாதம் பதினஞ்சு நாள், புதன் ஒரு பதினேழு, கேது ஒரு ஏழு, பதினொன்று பதினேழு இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் சுக்கரசு ஆரம்பம்.
சுக்கரச ஆரம்பம். இவருக்கு மனைவி இவரை விட்டு விலகிறதுக்கும் அல்லது இவருக்கு துரோகம் பண்ணுறதுக்கும் இன்னொருடைய ஆடவனை கூடுறதுக்கும் இவரை எதிர்த்து பேசுவதற்கும் என்ன காரணம், என்ன கிரக அமைப்பு என்று தெரிந்து கொண்டால், இந்த இடத்தில் புலிப்பாணி முனிவரின் பொன்னான வார்த்தைகள் அற்புதமாக அமைந்திருக்கிறது. திருமுருகன் திருவருள் பெற்ற போகரின் சீடரும் புலிப்பாணி முனிவருமான எழுதிய ஜோதிட முன்னுரை நூலில் இந்த பாடல் இருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி மூணாவது பாடலாக இருக்கிறது. இந்த பாடலை பார்ப்போம். பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பாம்புடனே மூன்றோனும் தீயனாகில் கூரப்பா எத்திரத்தில் கூடிட்டாலும் குமரி கள்ளப்புசனை கூடுவாளாம். ஆரப்பா அகதில் இவள்தான் மூப்பி அக்கணவன் சொல்லை கேட்க மாட்டாள். ஊரப்பா ஊரருகில் கடல் உண்டு உத்தமனே அறிவித்தேன் பாருன்னு பாட்டு. அற்புதமான பாடல். இதில் என்ன சொல்கிறாருன்னா, லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி பாவராகி பாம்புவை கூடினால் அந்த ஜாதனுக்கு அமையும் மனைவி தவறான பாதையில் போவதற்கு வாய்ப்புண்டு. கள்ள புறனை கூடுவாளாம். அப்போ சோரம் போவதற்கு அமைப்பு வந்துவிடுகிறது. அது மட்டுமில்லை, அந்த ஜாதனுடைய ம அந்த ஜா அந்த ஜாதகனுடைய பேச்சை கேட்க மாட்டான். அக்கணவன் பேச்சை கட கேட்க மாட்டாள். மனைவி பேச்சு கணவன் பேச்சை மீறுவாள் என்று கணவன் விட்டு வெளியே போயிடுவான், பிரிஞ்சிடுவான். மூணு பாயிண்ட் வருது. இப்போ இது ஜாதகத்தில் பார்த்தீங்களா, தனுசு லக்கணம். லக்னத்துக்கு மூன்றாமதி சனி பகவான். அவர் மிதுனத்தில் இருக்கார். அவர் வந்து ராகுஷாத்தில் இருக்கார், திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருக்கார். அப்போ லக்னத்துக்கு மூன்றாவது பாவராகி ராகுவோட சாரம் பெற்று எங்கே இருந்தாலும் சரி, குறிப்பாக பாருங்கள், இந்த மூன்றாம் அதிபதி பாவராகி ராகு ராகு கேது ராகு கூடிட்டு பாம்பு ராகு இது கூடிட்டா கூடி முக்கியமாக வந்து ஏழாம் அதிபதி தொடர்பு இருக்கக்கூடாது. ஏழாம் தொடர்பு இருந்தால் கொஞ்சம் கூடுதலான அந்த பலன் உறுதியாக நடக்கும். அதுதான் முக்கியம். சிலதுக்கு நல சில இடத்துல பார்த்தீங்கன்னா மனைவிக்கு தவறு நடக்கும், கணவனுடைய மீறி சில சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. அந்த சம்பவத்தை வெளியே தெரியாமையே கொண்டு வரணும் உண்டு. பிரியாமல் மனசில் போட்டு குமரிக்கிட்டு பிரியாமல் வாழ்றன்னு உண்டு. வெளியே தெரியாமல் இருக்கும். சில வீட்டில் பார்த்தீங்களா வெளியே தெரிஞ்சிடும், பெரிய கலகம், வழக்கு, பிரச்சனை, பிரிவினை, பஞ்சாயத்து, அவமானம் எல்லாமே கொடுத்துரும். அதுக்கு கிரகங்கள் வெட்ட வெளிச்சமாக அமைஞ்சாதான் நடக்கும். இவருக்கு அதே மாதிரி தான் இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் முடிஞ்சு சுக்கிர நடக்கும்போது மனைவி வந்து இவருடைய இவரோடு சேர்ந்து வாழ முடியாமல் இவருடைய ஆண்மையை குறை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
வழக்கு போட்டாச்சு. அதாவது பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இவருக்கு இந்த யாருடைய மனைவிக்கு ஆண் பெண் சிநேகிதம் ஏற்பட்டு தெரிஞ்சு பிரிஞ்சதுக்கப்புறம் வழக்கு தொடுத்து பிரிஞ்சுட்டாங்க. இப்போ அவரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அந்த ஜாதகருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. சரி, இவருக்கு வந்து இந்த கிரகம் பாருங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் இந்த பாடலைப்படி கிரகம் அமைஞ்சிருச்சு, சம்பவம் நடந்துருச்சு. இதை விட முக்கியம் பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகம் துணை ரீதியில் தெரிஞ்சுக்கலாம். ஜாதக ரீதியாக கிரகங்கள் அமைஞ்சிட்டாலும் திசாபத்தி வந்துட்டாலும் பாடல்படி அமைஞ்சிட்டாலும் அதெல்லாம் சிறப்பு தான், அமைப்பு தான். ஆனால் இந்த ஜாதகருக்கு துணை விதி பாருங்க நிறைய ஒத்துழைக்கிறது. முதல் விதியை பார்த்தீங்களா, ஒரு ஜாதகருக்கு இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகத்துக்கு ஆறாம் அதிபதி தொடர்பு வரக்கூடாது. அப்படி வந்தால் குடும்பத்தில் வழக்கு உண்டு. சரி, இவருக்கு பாருங்கள், இரண்டாம் அதிபதி யார்? சனி பகவான். ஆறாம் அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ இரண்டாவது தொடர்பு வந்துருச்சா? அப்போ ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதிக்கு ஆறோன் தொடர்பு வந்தால் குடும்பத்தில் வழக்கு உண்டு. ரெண்டாவது பாருங்க, ஏழாம் அதிபதிக்கு ஆறாம் தொடர்பு இருந்தால் மனைவியால் வழக்கு உண்டு. இவருக்கு ஏழாம் அதிபதி யார்? புதன். ஆறாம் அதிபதி யார்? சுக்கிரன். எங்கே இருக்காங்க? ஏழுலேயே இருக்காங்க. அப்போ ஏழாம் அதிபதியோட ஆறாம் தொடர்பு இருந்து ஆறாம் அதிபதி சனமதிக்கு வந்தால் மனைவியால் வழக்கு, அது பிரச்சனை, பிரிவினை எப்படி வச்சுக்கோங்க வந்துடும். ரெண்டு விதி ஆச்சுங்களா. மூணாவது பார்த்தீங்களா, பொதுவாகவே மூ ஒரு ஜாதகத்தில் காம திரிகோண அதிபதினு சொல்லுவோம். காம திரிகோண அதிபதினு சொல்லக்கூடிய மூவர் ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றாம் அதிபதியும் லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியும் லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி மூவரும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருந்துட்டா இந்த ஜாதகரை விட மனைவிக்கு கூடுதலான கூடுதலான காம இன்பம் இருக்கும். காம கிளத்தி என்றே சொல்லலாம். அதாவது சராசரி ஆண் சுகத்தை விட அதிகபட்ச ஆண் சுகத்தை அனுபவிக்க விருப்பம் உள்ளவள். இதில் இவர் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் அமைஞ்சிருந்தால் ஒரு ஜாதகத்தில் மூன்று ஏழு பதினொன்று கோடி வலு வலு பெற்றால் அந்த ஜாதகருக்கே அந்த அமைப்பு உண்டு. இவரும் இல்லறத்தில், அதாவது பெண் சுகத்தை அனுபவிக்கிற மிகச்சிறந்த வல்லுநராக இருக்க வாய்ப்பு இருக்குது, வல்லமையோடு இருக்குது. ஆனால் அந்த வல்லமை அவர் இழந்துட்டார். நான் விளக்க சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி கிரகம் அமைஞ்சு ஏழாம் அதிபதி மூன்றாம் அதிபதி பதினோராம் அதிபதி மூவரும் கூடி லக்னாதிபதி பலமாக இருந்து விட்டால், அஷ்டமாதி பலமாக இருந்து விட்டால் அந்த ஜாதகன் பெண்கள் சுகத்தில் கரை கண்டவன் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் கெட்டுவிட்டால் இவருடைய மனைவிக்கு அந்த பதவி அந்த அமைப்பு கிடைத்துவிடும். இவனால் இந்த ஜாதகனால் தன்னுடைய மனைவியை, மனைவியோட ஆர்வத்தை, மனைவியோட ஆசையை, வேகத்தை தீர்க்க முடியவில்லை. அதனால் அந்த பெண் பாதை மாறினாள். அதான் பாருங்க, தடமாறும் தாம்பத்தியமும் தடுமாறும் தாம்பத்தியம் தடமாறிய மனைவி சொன்ன காரணம். இவருடைய தாம்பத்தியம் தடுமாறியது, மனைவி தடமாறினாள். காரணம் கிரக அமைப்புத்தான் காரணம். அடுத்து பாருங்க இன்னொரு இது, பொதுவாகவே ஏழாம் இடத்துல சனிமான் இருந்துட்டாவே, சுக்கிரன் சம்மந்தப்பட்டாவே வயசு மூத்த பொண்ணு மூத்த பொண்ணு மனைவியாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க, அது மாற்றம் இல்லை. வயசு மூத்த வரும்போதுங்க அவங்ககிட்ட அவங்களுடைய அந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு வெறும் சனி பகவான் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, கூட சுக்கிரன் சம்மந்தப்பட்டு ஆறாம் சம்மந்தப்பட்டால் அவங்க இவங்களுடைய பேச்சையோ இவங்களுடைய கருத்தையோ மதிக்க மாட்டாங்க. பாடல் எப்படி பாருங்கள், நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படித்தான்டா இருப்பேன்னு ஒருமையில் பேசிட்டு நிறையா அவரை அவமானப்படுத்தி இழிவுபடுத்திட்டு தான் போயிருக்காங்க. அதுக்கு காரணம் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்து சனி சம்மந்தப்படுவது அமைப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று ராகுவை கூடி வலுத்து விட்டால் அந்த ஜாதகனுக்கு ஆண் ஜாதகம் வந்தால் பெண் சிநேகிதி பல உண்டு வந்துவிடும். இவருக்கு பார்த்தீங்களா அஷ்டமாதி சொல்லக்கூடிய சந்திரன் நீச்சம், அவரை ராகு கூடி பாண்டில் மறைவு. அதனால் இவர் சராசரி இன்பத்தை கூட தர தகுதியில்லாதவராக மாறிவிட்டார். அது ஒரு காரணம். ஆக ஒருத்தர் ஒரு ஜாதகத்தில் வைத்து எடுத்துக்கிட்டிங்களா, இன்னொன்று பாருங்கள், இவருடைய திதி வந்து தசம திதியாக வரும், விருச்சிக சூன்ய ராசியாக வரும். விருச்சிக ராசி அதாவது தனுசு லக்கணத்தில் பிறந்து தசம திதியில் பிறந்து விருச்சிகத்தில் சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகன் எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய மனைவியை, மனைவியின் தேவையை, ஆசையை, காதலை, காமத்தை பூர்த்தி செய்ய முடியாது என்பது நிச்சயமான உண்மை, அடி அற்புதமான சூட்சும உண்மை. இப்படி கிரகங்கள் அமைந்துவிட்டால் ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி பாவராக போய் ராகு கூடிட்டா அவனுடைய மனைவி சோரம் போவாள் என்பது புலிப்பாணி முறையின் ஆணித்தரமான கருத்து. அது ஒரு கருத்தை மட்டும் வைத்து பலன் சொல்லாமல் துணை விதிகள் ஒத்துழைத்தால் இது நிச்சயம் என்று சொல்லி மீண்டும் ஒரு அடுத்த போய் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.